எப்படிடாம்மா பண்ணீங்க இங்கிலீஷ் எக்ஸாம்? ஈஸியா இருந்ததா? சரிடாம்மா, thank you. அம்மா, இங்கிலீஷ் எக்ஸாம் எப்படிடாம்மா பண்ணீங்க?
நல்லா எழுதணுக்கா.
சொல்லுங்க உங்களுடைய கருத்து. எப்படி பண்ணீங்கடாம்மா? சொல்லுங்கம்மா, கூச்சப்படாதீங்கம்மா.
அக்கா, டைம் தான், எழுத டைமே பத்தலக்கா.
இதெல்லாம் நல்லா எழுதிக்கிறோம்க்கா.
ஓகேடாம்மா.
டைம் பத்தல.
எப்படிம்மா பண்ணீங்க?
நல்லா எழுதணும்.
பண்ணீங்க இங்கிலீஷ் எக்ஸாம்?
கொஸ்டின்லாம் டஃபா வந்ததுக்கா.
சொல்லுங்கடாம்மா.
கொஸ்டின்லாம் டஃபா வந்துக்குதுக்கா.
சொல்லுங்கம்மா, இங்கிலீஷ் எக்ஸாம் எப்படி பண்ணீங்க?
ரொம்ப டஃப், சுத்தமா நல்லாவே எழுதல.
சொல்லுங்கம்மா, இங்கிலீஷ் எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
நல்லா
நல்லா எழுதுனீங்க.
நல்லா தான் எழுதணும்க்கா.
சொல்லுங்கடாம்மா, கருத்து சொல்லிட்டு போங்கடாம்மா.
நல்லா தான். ஸ்ட்ரிக்டா புடிச்சிட்டாங்கக்கா. ஈஸியா தான் இருந்துச்சு.
சொல்லு
நல்லா தான் எழுதணும். நல்லா எழுதணும்.
நல்லா எழுதிருக்கோம்க்கா.
டைமே பத்தல. நல்லா எழுதிக்கிறோம்.
நல்லா
நல்லா தாங்க எழுதிருக்கோம்.
சொல்லுங்கம்மா.
நல்லா ரொம்ப ஸ்ட்ரிக்டா புடிச்சிட்டாங்கக்கா.
நல்லா எழுதிருக்கோம்.
நல்லா எழுதியிருக்கோம்.
எப்படிடாம்மா எழுதுனீங்க எக்ஸாம்?
நல்லா தான் எழுதணும். நல்லா தான் எழுதணும்.
எப்படிடாம்மா எழுதுன?
செம்மையா எழுதியிருக்கேன்.
சூப்பர்.
நல்லா தான் எழுதணும்.
நல்லா தான் எழுதணும். நல்லா தான் எழுதணும்.
எப்படி எக்ஸாம்?
செம்மையா எழுதணும்க்கா. நல்லா தான் எழுதணும்.
நல்லாதான் எழுதுனீங்க.
நல்லா தான் எழுதணும்.
நல்லா எழுதிருக்கோம்க்கா. நல்லா எழுதி.
எப்படிடாம்மா எழுதுனீங்க?
நல்லா தாக்கா எழுதி.
நல்லா எழுதணும்.
எப்படி எழுதுனீங்க எக்ஸாம்?
தரமா எழுதிக்கிறோம். வேற லெவல். சூப்பரா எழுதிக்கிறோம்.
சூப்பரா எழுதிருக்கோம்.
சரி வாங்க.
நல்லா தான் எழுதணும். நல்லா தான் எழுதணும். நல்லா தான் எழுதணும்.
நல்லா தான் எழுதணும்.
நல்லா தான் எழுதணும்.
நல்லா தான் எழுதணும்.
நல்லா எழுதிருக்கோம்க்கா.
சொல்லுடாம்மா, எப்படி எழுதிருக்கீங்க?
நல்லா தான் எழுதிருக்கோம். ஈஸியா இருந்தது.
எப்படிடாம்மா எழுதுனீங்க?
நல்லா எழுதணும்க்கா. நான் நல்லா தான் எழுதணும். ஈஸியா இருந்துச்சு.
சரி வாங்க. எப்படிடாம்மா எழுதுனீங்க எக்ஸாம்?
நல்லா தான் எழுதி. நல்லா தாங்க எழுதணும்.
ம்.
நல்லா தான் எழுதணும்.
நல்லா தான் எழுதணும்.
நல்லா தான் எழுதிருக்கோம்.
நல்லா தாங்க எழுதிருக்கோம்.
எப்படிடாம்மா எக்ஸாம் பண்ணீங்க?
நைஸ், நல்லா தான்.
ம், தேங்க்யூடா. எப்படிடாம்மா எக்ஸாம் பண்ணீங்க?
நல்லா எழுதிருக்கோங்க. நல்லா தான் எழுதணும். நல்லா தான் எழுதிருக்கோம். நல்லா எழுதிருக்கோம்.
ஆ, கருத்து சொல்லுங்கடா அம்மா.
நல்லா தான் எழுதணும். நல்லா தான் எழுதணும்.
எப்படி எக்ஸாம் பண்ணீங்க?
நல்லா எழுதணும்.
சொல்லுங்கடா. எப்படிடாம்மா பண்ணீங்க?
நல்லா நல்லா பண்ணோம்க்கா.
நாங்க பண்ண நல்லா தான் எழுதியிருக்கோம்.
எப்படிடாம்மா எக்ஸாம் பண்ணீங்க?
நல்லா தான் எழுதணும்.
நல்லா தான் எழுதிருக்கோம்.
எப்படிடாம்மா எக்ஸாம் பண்ணீங்க?
நல்லா எழுதணும்.
நல்லா எழுதணும்.
நல்லா தான்.